அனைவருக்கும் வணக்கம். சென்னை உயர் நீதிமன்றம் இருபத்தி ஐந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைய தீர்ப்பு. ஒருவரை ஏழை என்று அறிவிக்க வருவாய் அதிகாரிகளின் சான்றிதழை இறுதிச் சான்றாக ஏற்றுக்கொள்ள வேண்டியது இல்லை என்று நீதியரசர் வந்து சொல்லியிருக்கிறாங்க. நமது பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு யூடியூப் சேனலில் இணைந்து பயன்பெறுங்கள். வாங்க, இந்த வழக்கினுடைய ஒரு முழு விவரத்தையும் பார்க்கலாம். ஒருவரை ஏழை என்று அறிவிக்க வருவாய் அதிகாரிகளின் சான்றிதழை இறுதிச் சான்றாக ஏற்றுக்கொள்ள வேண்டியதில்லை. சென்னை உயர்நீதிமன்றம் மாண்புமிகு நீதி அரசர்களின் புதிய தீர்ப்புகள் இருபத்தி ஐந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வழங்கப்பட்ட தீர்ப்பு. ஏழை என வழக்கு தொடர அனுமதி கோரி விண்ணப்பம் தாக்கல் செய்யும் எந்த ஒரு நபரும் தனது குடிமை குறைவுக்கான ஆதாரத்தை சமர்ப்பிக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் தெளிவுபடுத்தியுள்ளது. ஒருவரை ஏழை என்று அறிவிக்க அரசு துறையின் வருவாய் அதிகாரிகளிடமிருந்து பெறப்பட்ட சான்றிதழை உறுதியான சான்றாக ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியமில்லை என்று சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. ஒரு ஏழை என்ற முறையில் அசல் பக்க மேல்முறையீட்டை ஓஎஸ்ஏ தாக்கல் செய்ய அனுமதி கோரி ஒருவர் தாக்கல் செய்த சிவில் இதர மனு சிஎம்பி மீது நீதிமன்றம் இவ்வாறு தீர்ப்பளித்த தீர்ப்பளித்தது. நீதிபதிகள் எஸ் எம் சுப்பிரமணியம் மற்றும் நீதிபதி முகமது ஷஃபிக் ஆகியோர் அடங்கிய டிவிஷன் பெஞ்ச் ஆணை நாற்பத்தி ரெண்டு விதி மூணு ரெண்டு மேல்முறையீட்டு நீதிமன்றம் ஒரு நபரின் குற்றத்தை தானே தீர்மானிக்கிறது அல்லது விசாரணை நடத்த அந்த நீதிமன்றத்தின் அதிகாரியை நியமிக்கிறது என்பதை குறிக்கிறது. இது சிவில் நடைமுறை சட்டத்தின் முப்பத்தி மூணு ஆணையின் தொடர்ச்சியாக படிக்கப்பட வேண்டும். எனவே அரசு துறையின் வருவாய் அதிகாரிகளிடமிருந்து ஒரு சான்றிதழை வழங்குவது மட்டுமே ஏழை நபரின் வழக்கை கருத்தில் கொள்வதற்கான ஒரு ஆவணமாக கருதப்படலாம். ஆனால் அதை ஒரு நபரை ஏழை என்று அறிவிப்பதற்கான ஒரு உறுதியான சான்றாக ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியமில்லை. அரசு துறையின் அதிகாரியிடமிருந்து பெறப்பட்ட எந்த ஒரு சான்றிதழையும் ஏழை சூழ்நிலைகளை நிறுவுவதற்கு நம்பியிருக்கலாம். ஆனால் அத்தகைய சான்றிதழ் அந்த நபர் ஏழை என்று முடிவெடுப்பதற்கு ஒரு உறுதியான சான்றாக இருக்க முடியாது என்று பெஞ்ச் மேலும் கூறியது. பிரச்சனையை முடிவுக்கு கொண்டுவர நீதிமன்றம் தானாகவே அல்லது அந்த நீதிமன்றத்தின் அதிகாரியை நியமிப்பதன் மூலம் ஒரு சுயதீன விசாரணையை நடத்த வேண்டும். நீதிமன்றம் அல்லது அந்த நீதிமன்றத்தின் நியமிக்கப்பட்ட அதிகாரி நிறுவப்பட்ட நடைமுறைகளை பின்பற்றி விசாரணையை நடத்தி அந்த நபரை ஏழையாக அறிவிக்கும் நோக்கத்திற்காக ஒரு கருத்தை உருவாக்க வேண்டும். அறிக்கை கிடைத்ததும் நீதிமன்றம் உண்மைகள் மற்றும் சட்ட இரண்டிலும் சுயதீனமாக ஒரு முடிவை எடுக்கிறது என்று அது விளக்கியது. மனுதாரர் தரப்பில் வழக்கறிஞர் டி பிரபு முகுந்த் அருண்குமார் ஆஜரானார் ஆஜரானார். எதிர் மனுதாரர் சார்பில் மூத்த வழக்கறிஞர் பி ஆர் ராமன் ஆஜரானார். சுருக்கமான உண்மைகள்: வாதிக்கு வட்டியுடன் சேர்த்து ரூபாய் இரண்டு கோடியே ஒரு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி நாலு தொகையை வழங்க உத்தரவிடக் கோரி பிரதிவாதி நிறுவனம் தொடர்ந்த வழக்கு தீர்ப்பளிக்கப்பட்டது. ஓஎஸ் விளக்கம்: அசல் அதிகார வரம்பு அசல் தரப்பு என்ற சொல் அசல் அதிகார வரம்பை கொண்ட உயர்நீதி உயர்நீதிமன்றத்தின் பகுதியை குறிக்கிறது. அதாவது இது முதல் முறையாக வழக்குகளை விசாரிக்கிறது. இது மேல்முறையீட்டு அதிகார வரம்பிலிருந்து வேறுபட்டது.
அங்கு ஒரு நீதிமன்றம் கீழ் நீதிமன்றத்தின் தீர்ப்பை மதிப்பாய்வு செய்கிறது. இதை எதிர்த்து ஒரு ஓஎஸ் முன்மொழியப்பட்ட ஓஎஸ்ஏ உடன் ஒரு ஏழை நபராக வழக்கு தொடர அனுமதி கோரி சிஎம்பி முன்மொழியப்பட்டது. விளக்கம்: சிஎம்பி என்பது ஒரு வகை மனுவை குறிக்கும், அதாவது சிவில் இதர மனு அல்லது குற்றவியல் இதர மனு ஆகியவற்றை குறிக்கலாம். இது முக்கிய வழக்கின் போக்கில் அல்லது அதன் தீர்ப்பின் மீதோ உடனடி தாக்கத்தை ஏற்படுத்தும் அல்லது ஒரு குறிப்பிட்ட நிவாரணத்தை பெறுவதற்கு சமர்ப்பிக்கப்படும் மனுவாகும். மனுதாரரின் வழக்கறிஞர் வழக்கறிஞர் மனுதாரருக்கு நீதிமன்றம் கட்டணத்தை செலுத்த போதுமான வழி இல்லை என்று வாதிட்டார். இது தோராயமாக ரூபாய் இருபத்தி இரண்டு லட்சத்து எண்பதாயிரம் ஆகும். அவருக்கு வருமானம் ஆதாரம் இல்லாததால் ஒரு ஏழை நபராக ஓஎஸ்ஏ முன்மொழிய அனுமதி வழங்கப்பட வேண்டும் என்று மேலும் வாதிடப்பட்டது. மனுதாரர் பிரதிவாதி நிறுவனத்தில் இருந்து பணிநீக்கம் செய்யப்பட்ட பிறகு சுமார் அறுபத்தி ஆறு வயது ஆகிவிட்டதால் தான் வேலையில் இல்லை என்றும் தனக்கு வேறு எந்த வருமானமும் ஆதாரமும் இல்லை என்றும் தனது உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் வழங்கும் உதவியால் தான் வாழ்ந்து வருவதாக கூறினார். மறுபுறம் பிரதிவாதியின் மூத்த வழக்கறிஞர் மனுதாரருக்கு சொத்துக்கள் இருப்பதாக வாதிட்டார். மனுதாரர் ஒரு முதல் நிலை வழக்கை உருவாக்கவில்லை என்ற கருத்தை உருவா உருவாக்க வங்கி அறிக்கைகளை போதுமானதாக இருப்பதால் மேலும் விசாரணை தேவையில்லை என்று மேலும் வாதிடப்பட்டது. பகுத்தறிவு வழக்கறிஞரின் வாதங்களை கேட்ட பிறகு உயர்நீதிமன்றம் நிதி இயலாமை நீதிக்கான அணுகலை தடுக்கக்கூடாது என்ற கொள்கையை சிவில் நடைமுறை சட்டத்தின் முப்பத்தி மூணு மற்றும் நாற்பத்தி நாலு உத்தரவுகள் உள்ளடக்கியுள்ளன. இந்த திட்டம் துஷ்பிரயோகத்தை தடுக்க விசாரணைகள், பிரமாண பத்திரங்கள் மற்றும் நீதித்துறை ஆய்வு மூலம் பாதுகாப்புகளை உள்ளடக்கிய அதே நேரத்தில் நீதிமன்றம் கட்டணங்களை உடனடியாக செலுத்தாமல் வறிய நபர்கள் வழக்கு தொடரவும் மேல்முறையீடு செய்யவும் உதவும் ஒரு கட்டமைக்கப்பட்ட வழிமுறையை வழங்குகிறது என்று குறிப்பிட்டது. ஒரு ஏழை என வழக்கு தொடர அனுமதி கோரி விண்ணப்பம் தாக்கல் செய்யும் எந்த ஒரு நபரும் தனது குடிமை குறைவுக்கான ஆதாரத்தை சமர்ப்பிக்க வேண்டும் என்று நீதிமன்றம் தெளிவுபடுத்தியது. மனுதாரரின் கூற்றை மறுப்பதற்கு அல்லது அசுத்தமான கைகளுடன் நீதிமன்றத்தை அணுகுவதற்கு எதிர்த்தரப்பினருக்கு உரிமை உண்டு. எனவே ஆணை முப்பத்தி மூணு விதி ஆறு வழக்கில் உள்ள ஒரு தரப்பினரும் தங்கள் வழக்குகளை நிறுவவும் மறுக்கவும் ஒரு வாய்ப்பை வழங்குகிறது என்று அது கூறியது. மனுவை கையாளும் நீதிமன்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு ஆம் ஆண்டு சிவில் நடைமுறை சட்டத்தின் சிபிசி ஆணை முப்பத்தி மூணு அல்லது ஆணை நாற்பத்தி நாலின் கீழ் விசாரணை நடத்துவதற்கு முதன்மையான வழக்கு உருவாக்கப்பட்டுள்ளதா என்பதை கண்டறிய வேண்டும் என்று நீதிமன்றம் விளக்கியது. மனுதாரரால் ஒரு முன் பார்வையில் குடிமையியல் வழக்கு நிறுவப்பட்டால் மட்டுமே விசாரணை நடத்தப்பட வேண்டும், ஆனால் வேறு விதமாக அல்ல. கிடைக்கக்கூடிய ஆவணங்களின் அடிப்படையில் ஒரு ஏழை நபராக வழக்கு தொடர அனுமதி கோரும் மனுதாரர் முதல் பார்வையில் வழக்கை நிறுவவில்லை என்று நீதிமன்றமே ஒரு கருத்தை உருவாக்க முடிந்தால் அத்தகைய மனுக்கள் நீதிமன்றத்தால் நிராகரிக்கப்படும். மேலும் எந்த விசாரணையும் மேற்கொள்ளப்பட வேண்டியதில்லை. சிவில் நடைமுறை சட்டத்தின் முப்பத்தி மூணு விதி ஐந்தின் கீழ் கூறப்பட்ட நிலைப்பாடு போதுமான அளவு தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது என்று அது மேலும் கூறியது. முடிவுரை: வழக்கின் உண்மைகளுக்கு திரும்பும்போது மனுதாரரின் பெயரில் உள்ள கணக்கு அறிக்கையை பார்க்கும்போது அவர் ரூபாய் ஐம்பத்தி எட்டு லட்சத்தி ஆறாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஒன்பது ரூபாய் புள்ளி இருபது நயா பைசா தொகை டெபாசிட் செய்துள்ளார் என்பது தெரிய வரும் என்றும் அதைத் தவிர தனது பெயரில் இரண்டு சொத்துக்கள் இருப்பதாகவும் அந்த சொத்துக்களை அந்நியப்படுத்த எந்த முயற்சியும் எடுக்கவில்லை என்று அவரே ஒப்புக்கொண்டார் என்று நீதிமன்றம் குறிப்பிட்டது. எனவே நீதிமன்ற கட்டணத்தை செலுத்துவதற்கு நிதி திரட்டுவதற்கு தனக்கு போதுமான வழிகள் இல்லை என்பதை மனுதாரர் இங்கு நிறுவவில்லை. இதனால் தற்போதைய மனு தோல்வியடைந்தது. இதன் விளைவாக தள்ளுபடி செய்யப்படுகிறது. இருப்பினும் இந்த உத்தரவின் நகல் கிடைத்த நாளிலிருந்து இரண்டு வாரங்களுக்குள் நீதிமன்றம் கட்டணத்தை செலுத்தவும் பதிவேட்டில் மேல்முறையீட்டை பிரதிநிதித்துவப்படுத்தும் மனுதாரர் சுதந்திரம் பெற்றுள்ளார் என்று அது முடித்தது. அதன்படி உயர்நீதிமன்றம் சிஎம்பி ஐ தள்ளுபடி செய்து எஸ்ஆர் நிலையிலேயே ஓஎஸ்ஏவை நிராகரித்தது. வழக்கு தலைப்பு எஸ் வெங்கடேசன் எதிர் சுந்தரம் அக் ஃபாஸ்டனர் லிமிடெட் வழக்கு எண் சிஎம்பி எண் பத்தொன்பது முந்நூற்றி இருபத்தி எட்டு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இன்றைய பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. நான் உங்கள் தோழர் மகாவிஷ்ணு. நன்றி, வணக்கம்.